கோவை காந்திபுரம் பிரீத்தி மருத்துவமனையில் நீரிழிவு நோய்க்கு என பிரத்யேக தனி சிகிச்சை பிரிவு துவக்கம் கோவை காந்திபுரம் ஒன்பதாவது எக்ஸ்டென்ஷன் வீதியில் செயல்பட்டு வரும் பிரீத்தி மருத்துவமனையில் கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக அனைத்து விதமான நோய்களுக்கும் தரமான குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் பிரீத்தி மருத்துவமனையில் நீரிழிவு நோய் சிகிச்சைக்கான புதிய மையம் துவங்கப்பட்டுள்ளது இது தொடர்பாக நீரிழிவு நோய் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் பிரீத்தி செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசியவர் அவர் தற்பொழுது சர்க்கரை நோய் பாதித்த டைப் ஒன் மற்றும் டைப் டூ வகை நோயாளிகள் தொடர்ந்து எடுத்து வரும் இன்சுலின் ஊசிக்கு பதிலாக புதிய அப்ரிசா எனும் இன்ஹேலர் வகை இன்சுலினை பயன்படுத்துவதால் இல்லாமல் உடலில் செலுத்திக் கொள்ள முடியும் என தெரிவித்தார் தொடர்ந்து பிரீத்தி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவர் தண்டவாணி செய்தியாளர்களிடம் பேசுகையில் தற்பொழுது விபத்து தடுமாறி கீழே விழுவது போன்ற காரணங்களால் ஏற்படும் முதுகு தண்டுவட முடிவை குணப்படுத்த நவீன வகை அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுவதாக கூறினார் டைட்டானியம் வகையிலான ஸ்க்ரூ மற்றும் ராடுகளை இந்த அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துவதால் நோயாளிகள் விரைவாக எழுந்து நிலைக்கு திரும்ப முடியும் என அவர் கூறினார் வயது முதிர்ந்தவர்களும் மருத்துவர்களின் தகுந்த ஆலோசனை செய்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார் டாக்டர் பிரீத்தி நம்ம பிரீதி மெடிக்கல் சென்டரில் புதுசாக வந்து ஒரு டயபெட்டிக் கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோங்க இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட்டு வர பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களோட ஃபேட் மாஸ் ப்ரோட்டீன் மாஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் இருக்கோம் இப்போ இந்தியாவில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீஸா அப்படின்னு ஒரு இன்ஹேலர் இன்சுலின் லான்ச் பண்ணியிருக்காங்க யூஸ்வலாக இன்சுலின்னாலே ஒரு இன்ஜெக்ஷன் மூலயமா போடுற மாதிரி இருக்கும் ஸோ இது பார்த்திங் இந்த புதுசாக வந்திருக்கிற இன்ஜெக்ஷன் இன்சுலின் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஹேலர் மூலயமா லங்ஸ் வழியா வந்து இன்ஹேல் பண்ணாலே போதும் இன்ஜெக்ஷன் தேவைப்படாதுங்க இது வந்து ஒரு ஷார்ட் ஆக்டிங் இன்சுலினால ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேலை நார்மலாக இன்சுலின் போடுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குறிப்பாக குழந்தைங்களுக்கு ஸோ டெய்லி வந்து மூணு வேலை இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கு பதிலாக இது ஜஸ்ட் ஒரு இன்ஹேல் பண்ணோம்னாலே போதும் இது இருக்கிற ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் வந்து பெயின் ஃப்ரீ அடுத்தது வந்து இது வந்து ஆக்ஷன் வந்து நார்மல் இன்சுலின்னால இதோட ஆக்ஷன் ரொம்ப ஃபாஸ்டாக இருக்கும்ங்க இருக்குங்க இதுவே லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இது டெய்லி மூணு வேளை போட்டுட்டு கூடவே வந்து லாங் ஆக்டிங் இன்சுலினும் எடுக்கிற மாதிரி இருக்கும் இது வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்மா ப்ராப்ளம் இல்ல லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு எடுக்க வேண்டாம்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க டயபெட்டிஸ்னாலே வந்து மெடிசின்ஸ் இன்சுலின்ஸ் அப்படிதான் இருந்துச்சுங்க இப்போ வந்து நம்ம டயபெட்டிஸ் ரிவர்சல் இஸ் ஆல்சோ பாசிபிள் ஸோ ஏர்லி ஸ்டேஜஸ்ல இல்லை ஒபிசிட்டினால வர டயபெட்டிஸ் அந்த இந்த மாதிரி டயபெட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து டயட் அண்ட் எக்ஸசைஸ் மூலயமா ஈஸியாக ரிவர்ஸ் பண்ணிடலாம் முதுகு தண்டுபட முறிவுக்கு நவீன சிகிச்சை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது பிரீத்தி மருத்துவமனையில் முதுகெலும்பு முறிவு என்பது காமனாக நடக்கிறது இல்லை ரேராக சில பேருக்கு வருது மூன்று காரணங்களால் முதுகெலும்பு முடிவு வருகிறது ஆக்சிடென்ட்டு விபத்து டூ வீலர் ஆக்சிடென்ட்டு பைக்லேருந்து தூக்கி வீச விழுந்தா இருக்கிறது மேலேருந்து விழுகிறவங்க ஹைட்லேருந்து விழுகிறவங்க மரத்துலேருந்து விழுங்க இது வந்து தொழில் சம்பந்தப்பட்டது ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு அதில் ஹசார்டில் வருது கட்டடத்தில் வேலை செய்கிறவங்க மரம் ஏறுறவங்க விளையாட்டு கேட்கறவங்க அவங்களா பத்தடி பன்னெண்டு ஹைட்லேருந்து விழுந்தாங்கன்னா முதுகு தண்டு ஃப்ராக்சர் ஆகிடும் அது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது நம்ம கண்டிப்பாக எக்ஸ்ரே எடுத்து சிடி ஸ்கேனில் எடுத்து நம்ம முதுகு எலும்பு முறிவை கண்டுபிடிக்கிறோம் அதுக்கெல்லாம் முன்ன மூணு மாதம் நாலு மாதம் பெட்லேயே படுக்க வச்சுருவாங்க ட்ரீட்மெண்ட்காக இப்போ நவீன முறையில் டைட்டானியம் பிளேட்டு நவீன முறையில் ஆப்ரேஷன் பண்ணுறோம் இந்த மாதிரி பொருத்தி ஆப்ரேஷன் பண்ணும்போது எலும்பு முறிவும் சரி செய்யப்படுகிறது வழி இருக்காது அவங்க ஒரு நாலு நாளே எழுந்துட்டு இருக்காங்க இந்த பேஷண்ட்டு போன டிசம்பரில் தான் ஆப்ரேஷன் பண்ணோம் நாலு நாளே எழுந்திரிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ நல்லா நடந்துட்டுருக்குறாங்க நவீன முறையில் சிகிச்சை பண்ணும்போது மூணு நாலு மாதம் பெட்லேயே படிச்சுட்டுருக்க வேண்டியதில்லை சீக்கிரம் நடமாட வைக்க முடியும் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது